அரச வைத்திய அதிகாரிகளுக்கு ரணில் ஆதரவு. நுகர்வுக்கு பொருத்தமற்ற பாரியளவான கோதுமை மா சிக்கியது. அட்டாளச்சேனையில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலம். லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள அலுவலகத்தில் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அதிகாரிகளுடன் நடைபெற்ற விசேட சந்திப்பின் போது முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அரசாங்கத்துக்கான முன்மொழிவுகள் மற்றும் திட்ட செயல்முறையை அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஒப்படைத்துள்ளது. அரச வைத்தியர்கள் எதிர்கொள்ளும் தற்போதைய பிரச்சினைகள் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகளில் பின்வருவன அடங்கும். ஒரு மணி நேரத்துக்கு வழங்கப்படும் அடிப்படை சம்பளத்தில் 80% பங்கை கூடுதல் கடமைப்படியாக பராமரிக்கவும், விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பணிபுரிவதற்காக வழங்கப்படும் அடிப்படை சம்பளத்தில் 20% பங்கை பராமரிக்கவும், அதற்கேற்ப அரசு சேவையின் அடிப்படை சம்பளத்தை உயர்த்தும் முடிவை செயல்படுத்தவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சந்தைக்கு விநியோகிப்பதற்காக வத்தலை உஸ்வெட்ட ஹெய்யாவ பகுதியில் களஞ்சிய சாலை ஒன்றில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கோதுமை மா தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புறக்கோட்டை பகுதியில் நடாத்தப்பட்ட சோதனையின் போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் குறித்த கோதுமை மா தொகை கண்டுபிடிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. சந்தைக்கு விநியோகிப்பதற்காக தயார் நிலையில் இருந்த மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற 750 தொன் கோதுமை மா இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவு தொகையின் உற்பத்தி திகதிகள் கடந்த ஆண்டு மார்ச் மற்றும் மே மாதங்களாகவும், காலாவதி திகதிகள் இந்த ஆண்டு மார்ச் மற்றும் மே மாதங்களாகவும் குறிப்பிடப்பட்டிருந்ததாகவும், அவை வண்டுகளால் அதிகம் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அதன்படி குறித்த பொருட்கள் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளின் பொறுப்பில் எடுத்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பாலமுனை முள்ளிமலையடி பகுதியில் மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலம் ஒன்று காணப்படுவதாக அக்கரைப்பற்று போலீசார் குறிப்பிட்டனர். நேற்று மாலை அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அட்டாளச்சேனை பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பாலமுனை முள்ளிமலையடி பகுதியில் இவ்வாறு உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று காணப்படுவதாக அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மூலம் தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அப்பகுதியில் ஒரு கிழமைக்கு முன்னர் ஏற்பட்ட துர்நாற்றம் காரணமாக சந்தேகத்துடன் அப்பகுதிக்கு சென்ற சிலர் குறித்த சடலத்தை கண்டு போலீசாரின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளனர். இந்த மரணம் தற்கொலையா அல்லது கொலையா என்ற கோணத்தில் மேலதிக விசாரணைகளை அக்கரைப்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் மார்ச் மாதத்துக்கான லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் இன்று அறிவிக்கப்படும் என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று நிதியமைச்சுடன் நடைபெற உள்ளதாக நிறுவனத்தின் பேச்சாளர் தெரிவித்தார். அதன்படி கலந்துரையாடலுக்கு பிறகு புதிய விலை திருத்தங்கள் அறிவிக்கப்படும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார்.
உலக சந்தையில் விலையேற்ற இறக்கங்களின் அடிப்படையில் இலங்கையில் லிட்ரோ எரிவாயு விலைகள் பொதுவாக ஒவ்வொரு மாதமும் 4ஆம் தேதி திருத்தப்படுகின்றன. இந்த நிலையில் வரவிருக்கும் விலை திருத்தத்துக்கான பரிந்துரைகள் ஏற்கனவே நிதியமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த திட்டமிடப்பட்ட மாற்றங்கள் இருந்த போதிலும் கடந்த சில மாதங்களாக லிட்ரோ எரிவாயு அதன் விலைகளை திருத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வசூலிக்க வேண்டிய அனைத்து வரி வருவாய்களையும் வசூலிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆண்டு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இலக்கு வருவாயை நிறைவு செய்வதற்கான உத்திகள் குறித்து இங்கு விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு கிடைக்காத வருவாயை பெறுவதற்கு தற்போது நடைமுறையில் உள்ள முறையை விட தலையீட்டின் அவசியம் உள்ளதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வசூலிக்க வேண்டிய அனைத்து வரி வருவாய்களையும் வசூலிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த சந்திப்பில் தொழிலாளர் அமைச்சர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு துணை அமைச்சர் டாக்டர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதி செயலாளர் டாக்டர் நந்திக சனத்குமாரநாயக்க, நிதி அமைச்சக செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, ஜனாதிபதியின் மூத்த கூடுதல் செயலாளர் ரசல் அப்போன்சு மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பதில் ஆணையாளர் ஜெனரல் RPH Fernando உள்ளிட்ட உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.